வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? Thank you, thank you so much. Hi hi, how are you? நான் இது மாமியார் வீடு மாதிரி ரெகுலராக வருவேன்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா யாழ்ப்பாணம்?
ஆமாம். நான் காதலி காதலனே.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு, இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து. இன்றைய காணொளி கூட வந்து உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான காணொளியாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இன்றைய தினம் மிக பிரம்மாண்டமாக யாழ்ப்பாணத்தில் ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்று இடம்பெற இருக்கின்றது. அது நீங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்த்திருப்பீங்கள், அல்லது வந்து எங்களோட வலைத்தளத்தின் ஊடாக நீங்கள் வலைத்தளத்தை பார்க்குறாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன விஷயம்னு சொல்லி. ஹரி என்ஜினியரிங் நிறுவனத்தால் பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி இன்றைய தினம் உங்கள் மனதுக்கு விருந்தளிக்கின்ற வகையில் வந்து இடம்பெற இருக்கின்றது. உண்மையில் அந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கக்காண்டி அந்த பாடக பாடகிகள் எல்லாம் ஆல்ரெடி வந்துட்டினோம். இன்றைய தினம் வந்து நிகழ்ச்சி தொகுப்பாளினி, அதாவது வந்து இந்தியாவினுடைய saregamapa நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளினி அர்ச்சனா வந்து இன்றைய தினம் பலாலி சர்வதேச விமான நிலையத்துக்கு வருகை தர இருக்கின்றார். அந்த காணொலியை பதிவிடுவது மட்டுமன்றி இன்றைய தினம் வந்து இன்னுமொரு பாடகியும் வந்து இந்த விமான நிலையத்தின் ஊடாக வருகை தர இருக்கின்றார். யாழ்ப்பாணம் முதல் முறையாக வருகை தருகிறார் என்று தான் சொல்லலாம். யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அவாவும் கூட வந்து saregamapa நிகழ்ச்சியில் பாடல் போட்டியில் பங்கு பற்றி உங்கள் மனங்களை வென்ற ஒரு பாடகி தான் சஞ்சனா தான் இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணம் வருகை தருகின்றார். அவர் ஏன் வருகை தருகிறார் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், வடமராட்சி கருணையம்பதி மூத்த விநாயகர் ஆலயத்தின் நாலாம் திருவிழாவை முன்னிட்டு நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற அந்த திருவிழாவை முன்னிட்டு ஒரு இசை நிகழ்வுக்காக யாழ் மண்ணின் முன்னணி இசைக்குழுவான சுன்னாகம் சுருதிலயா இசைக்குழுவின் பின்னணி இசையில் பாடுவதற்காக சஞ்சனா வந்து வருகை தருகின்றார். அர்ச்சனா மற்றது சஞ்சனா மற்றது ஒரு சில கலைஞர்கள் வந்து இன்றைய தினம் வருகை தருகின்றார்கள். அவர்களுடைய வருகை எப்படி இருக்க போகிறது என்பது தொடர்பாக வந்து நாங்கள் காணொலி வடிவில் காட்ட இருக்கின்றோம். இப்போ காணொலிக்குள்ளே போய் என்ன நடக்கின்றதை பார்த்துன்னு சொல்லலாம் வாங்க.
தூக்கி இடிக்க போதியா, கொஞ்சம் இடம் கொடுங்கயா. வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
Thank you, thank you so much. Hi hi, how are you? We're just outside. கொஞ்சம் வழி விடலாமா? வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
இன்னைக்கு வந்து மழை வருமா தெரியல.
வணக்கம் அக்கா.
அக்கா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுவேன், பரவாயில்லையா?
அக்கா வணக்கம்.
வணக்கம், சௌக்கியமா இருக்கீங்க?
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? என்ன மாதிரி வந்து இப்போ நீங்கள் இப்போ எத்தனை நேரம் வாரீங்க வந்து ஜாப்பான் நீங்கள் இப்போ
நான் இது மாமியார் வீடு மாதிரி ரெகுலரா வருவேன்.
வார போகிறது? அப்போ இன்றைக்கு வந்து மழை வரும் மாதிரி கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்டால் என்ன நடக்க போகுது தெரியல. என்ன சொல்றீங்க வாரீங்க இப்போ?
அது என்ன பண்றதுங்க, அவ்வளோ அன்பும் பாசத்தோட வரும்பொழுது மழையும் கூட கொண்டு வரோம். மழை நல்லதுதான், இந்த பூமிக்கு மழை தேவை. பட் இன்னைக்கு மழை வரக்கூடாதுன்னு நம்ம வேண்டிக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு, அந்த கான்சர்ட் நடக்கிற நேரத்துக்கு மட்டும் மழை வர வேண்டாம். அண்ட் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்தோம் ஜூன் 26 நாங்கள் திரும்பி வருவோம் அப்படின்னு.
கண்டிப்பா
48 நாள் முடியறதுக்குள்ளே திரும்பி வருவோம்னு சத்தியம் பண்ணோம், வந்துட்டோம். அது யாழ்ப்பாண மக்கள் மீது இருக்கும் அன்பினால் மட்டும்தான் திரும்பி வந்திருக்கோம். சதீஷன் பேண்ட் வந்திருக்காங்க, எங்கள் குழந்தைங்க எல்லாரும் வந்திருக்காங்க, எல்லாருமே ரெடியாக இருக்கோம். ஸோ மறக்காமல் சாயங்காலம் எல்லாரும் வந்துருங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹாப்பியான saregamapa little champs season 4 உடைய குட்டீஸ் எல்லாம் பாட போகிறாங்க. We hope that you'll all be there. Thank you.
ஆனால் இப்போ இனிமே வந்து எங்க யாழ்ப்பாணத்தில் உள்ள நிறைய திறமைசாலிகளுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குமோ வந்து சரிமாப்பால கிடைக்கும்?
கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் டவுட்டாக கேட்குறீங்க?
இல்லை கேட்குறோம் வந்து சிலர் வந்து இப்போ அதாவது எப்படின்னா இப்போ நாங்கள் பார்த்த நியூஸில் வந்து கேட்டதை வந்து
நீ யார் போட்ட நியூஸு?
பொதுவாக வந்து போடுவாங்க.
அவரை கேளுங்க, நாங்கள் சொன்னோமா சொல்லலை.
ஓகே
எங்கே திறமை இருந்தாலும் தேடி கண்டுபிடித்து saregamapa மேடை கொண்டு வர்றது எங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கும். தொடர்ச்சியாக அற்புதமான டேலண்ட்ஸ் எங்கே இருந்தாலும், உலகத்தில் அவங்க எங்கே இருந்தாலும் சரி, கண்டிப்பாக saregamapa மேடை அவங்களுக்காக காத்துட்ருக்கோம்.
மேடம், நிறைய திறமைசாலி வந்து கஷ்டப்பட்டாங்க வந்து ஈக்கணும். அவைகளுக்கு வந்து இப்போ என்ன சொல்ல வாரீங்க வந்து இப்போ வாய்ப்பு வந்து அவைகளுக்கு இப்போ கிடைக்கிற குறைவாக இருக்குது. இப்போ பொதுவாக பார்க்க போய்க்கல அப்படின்னா வந்து இப்போ அவங்களால வந்து இப்போ முடியாமல் இருக்கும் எங்களால் திறமை காட்டுறதுக்கு. இப்போ அவைகளுக்கு வந்து எப்படியான விஷயங்கள் மூலம் கொண்டு வரலாம் உங்களை சொல்லிக்கிறதுக்கு?
நம்மளால ஒரு நிகழ்ச்சியில் 25 பேர் தான் கொண்டு வர முடியும்.
ஓகே,
அந்த 25 பேருக்கு எப்படியாவது ஒரு வாய்ப்பு அமைஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த வாய்ப்பு கொடுக்கறதுல நாங்கள் ரொம்ப உண்மையாக இருக்கோம். அந்த 25 பேர் யார் அப்படின்றது மேலே ஒருத்த உட்காந்துருக்கான், அவன் கால்குலேஷன் பண்ணி அனுப்பிச்சி வைப்பான். ஆனால் வர வேண்டியவங்க எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்கும் தான்.
நன்றி அக்கா.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
சஞ்சனா, எப்படி ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா யாழ்ப்பாணம்?
எப்படி இருக்கீங்க? ஆமாம்,
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க யாழ்ப்பாணத்துக்கு?
ஃபஸ்ட் டைம் வேறு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி ஈவினிங் செம்மையாக ஒரு ஈவெண்ட் நடக்க போது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. And ஸ்ருதிலயம் பேண்டுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. மறக்காமல் நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள் இந்த ப்ரோக்ராம். ஸோ நிறைய எக்ஸைட்டடாக இருக்குது எல்லாரையும் மீட் பண்ணுறதுக்கு.
உங்களோட குரலில் ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
கண்டிப்பாக.
கொஞ்சம் திரும்பி.
நான் காதலி காதலனி வேற எல்லாம் வெறும் வேஷம் என்பேன். காலம் யாவும் நீதானே, இந்த காலன் வந்தால் வெல்வேனே. இன்னும் ஒரு முறை எந்தன் கதை சொல்லவா, காதில் விழும் வரை காதல் பாடவா. ஜானோதம் மருதம் தம் இங்கு உந்தன் கையில் சொர்க்கம். பொல்லாயிரவோ சொல்லாவுறவோ இல்ல ஒருவனை வேண்டி எங்கும் உசுரோ. கண்ணாலா என்னாலா பெண்ணாலா இன்னும் மருமெந்தன் கதை எந்தன் கதை, இன்னும் மருமெந்தன் கதையை எந்தன் கதை.
நன்றி நன்றி நன்றி.
Thank you, thank you, ரொம்ப ரொம்ப thank you, ரொம்ப.
யாரோட வந்தீங்க? அம்மா கூட வா அடிங்க.
அம்மா கூட தான் வந்திருக்கேன்.
சரி.
அரியாலை சனசமூக நிலையம், அதாவது ஆவணி 3ஆம் தேதி அரியாலை சனசமூக நிலைய மைதானத்தில் நடைபெற இருக்கின்ற ஹரி இன்ஜினியரிங் மற்றும் ஹரி ஆர்ட் நிறுவனங்கள் பெருமையோடு வழங்க இருக்கிற இன்னிசை கானங்கள் நிகழ்ச்சி. அது மட்டும் இல்லை, மக்களுக்கான இந்த டிக்கெட்டுகள் எல்லாம் புக் my ஷோவில் மற்ற சில சில மையங்களை ஆல்ரெடி அறிவிச்சிருந்தாங்க. அங்கெல்லாம் நீங்கள் டிக்கெட் எடுக்கலாம். ஒன் the ஸ்பாட்லேயும் வந்து நீங்கள் டிக்கெட் எடுக்கலாம். அரியாலையில் வந்தீங்கன்னு சொன்னால் 1000, 3000, 2000, 1000 rupees இவ்வாறான கேட்டகரியில் வந்து டிக்கெட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ எங்களோட நிறுவனங்கள் வந்து உண்மையிலேயே ஒரு எங்களுக்கு நீண்ட கால ஒரு ஆசை, உண்மையாக அப்படியான ஒரு ப்ரோக்ராம் உண்டு யாழ் மக்களுக்காக என்டர்டெயின்மெண்ட்டாக பர்ஃபெக்டாக செய்யணும்னு சொல்லி அந்த கனவு உண்டு நாங்கள் கடவுளை வேண்டுறோம். எந்த விதமான குழப்பமும் இல்லாமல், இயற்கை அனர்த்தங்கள் இல்லாமல் இந்த ப்ரோக்ராமை நாங்கள் நேர்த்தியாக ஹரி இன்ஜினியரிங் மற்றும் ஹரி ஆர்ட் நிறுவனங்களாகிய நாங்கள் சிறப்பாக நடத்தி முடிக்கொண்டு வேண்டுறோம். நன்றி, வணக்கம்.